ஒரு சித்த யோகியின் சுயசரிதை. திருவையாறு தியாக பிரம்மம். தென் இந்தியாவில் கர்நாடகா இசை சக்கரவர்த்தி என அன்புடன் அழைக்கப்படும் தியாக பிரம்மம் என்ற தியாகராஜர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் திருவாரூரில் தெலுங்கு பிராமணர் வகுப்பில் முழுகிநாடு என்ற உப பிரிவில் பிறந்தார். இவருடைய தந்தையார் பெயர் காகர்லா ராம பிரம்மம், தாயார் பெயர் சீதாமா. பிருத்வி ஸ்தலமென்றும் சைவ பெரியோர்களால் சிறப்புடன் போற்றப்படும் திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ பெருமாள் அருளால் பிறந்த செல்வமானதால் இவருக்கு தியாகராஜர் என்றே பெயரிட்டு அழைத்தார்கள் பெற்றவர்கள். தியாகராஜர் தன்னுடைய தாய்வழி பாட்டனார் கிரிராஜா கவியின் இல்லத்தில் பிறந்தார். கிரிராஜா கவி தஞ்சையை அரசாண்ட மராட்டிய வம்சத்து மன்னன் சரபோஜியின் சம்ஸ்தானத்தில் கவிதைகள் இயற்றும் அரசவை கவிஞராக பதவியை வகித்து வந்தார். தியாகராஜரின் தந்தை ராம பிரம்மம் ராம தாரமாக மந்திரத்தை சிறுவயதிலேயே மந்திர உபதேசம் செய்து வைத்து ராமபிரானின் பெருமைகளை எல்லாம் எடுத்து கூறி உபாசனையை தொடங்கி வைத்தார். நமோ நமோ ராகவையா. இளவயதில் தியாகராஜருக்கு கர்நாடக இசைத்துறை பயிற்சியில் வித்தைகள் கற்றுக்கொள்ள அக்காலத்தில் புகழ்பெற்று புகழ்பெற்று விளங்கிய இசை மேதை ஸ்ரீ சோண்டி ரமணையா அவர்களிடம் அனுப்பி வைக்கப்பட்டார். சிறு வயது முதல் ராமபிரான் மேல் அளவற்ற பக்தி பூண்டிருந்த தியாகராஜர் இசையின் மூலமாக இறைவனின் திருவடியை பற்றி கொள்ளலாம் என்ற தீவிர கருத்துடையவராக விளங்கினார். எனவே அவர் தெய்வீக இசைகளில் ராகங்களை கற்று அதில் தேர்ச்சி அடைவதற்கே விருப்பமுடையவராக இருந்தாரே அன்றி பாட்டு கச்சேரிகளில் மேடையில் பாடும் இசையில் விருப்பமற்றவராக இருந்தார். இளம் பிராயத்திலேயே தெய்வீக இசை ஞானத்தில் நன்கு தேர்ச்சி பெற்று தானே சுயமாக தெய்வீக பக்தி பாடல்களை இயற்றி அதற்கு ஏற்ற ராகங்களை அமைத்து இசைத்து வந்தார். அவருடைய முதல் பக்தி பாடல் நமோ நமோ ராகவையா என்ற கீர்த்தனையை தம்முடைய பதிமூணு வயதிலேயே தேசிக தோடி ராகத்தில் இயற்றினார். அது மட்டுமல்லாமல் அவருடைய வீட்டின் சுவற்றில் எல்லாம் அந்த ராமநாம பக்தி பாடலையே பொறித்தும் வைத்தார். இளமையில் திருமணம். தியாகராஜர் இளமையிலேயே பர்வதம்மா என்பவரை மணந்து கொண்டார். ஆனால் அவரது துணைவியார் சில காலமே வாழ்ந்து காலமாகிவிட்டார். அதன் பிறகு தம் மனைவியின் தங்கை கமலாம்பா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு பிறந்த ஒரே ஒரு பெண் குழந்தைக்கு சீதாலட்சுமி என்று பெயரிட்டார்கள். தியாகராஜர் ஒரு எளிமையான வாழ்க்கையை மேற்கொண்டிருந்தார். அவருடைய பூஜையில் பிரதான உபாசனை தெய்வமாக ஸ்ரீ ராமபிரான், லட்சுமணன், சீதாதேவி மற்றும் ஆஞ்சநேயரின் விக்கிரகங்களை வைத்து அன்றாடம் பூஜை செய்து இசையுடன் பல ராமபக்தி கீர்த்தனைகளை பாடி தம்முடைய ஆராதனையை சிறப்பாக செய்து வந்தார். தியாகராஜர் எளிமையான குடும்ப வாழ்க்கையை மேற்கொண்டு தம் கையில் உள்ள சிறிய பொருளை கொண்டு குடும்பத்தை நடத்தி வந்தார். ராமனின் திருநாமத்தையே ஜெபித்து வந்து அதன் பக்தி ரசத்திலேயே மூழ்கியிருந்த தியாகராஜர் ஸ்ரீ வித்யா உபாசனையின் உன்னத நிலைகள் என போற்றப்படும் பிரம்ம பாவனை என்ற நிலையை விக்கிரக ஆராதனையின் மூலம் எய்தினார். இறை உணர்வோடு ஒன்றிணைந்து விடும் ஐக்கிய பாவனை போன்ற தெய்வீக நிலைகளையும் தம்முள் அனுபவித்துணர்ந்தார். இறைவனின் பரம பக்தர்களான பிரகலாதன், துருவன், ஆஞ்சநேயர், நாரதர் போன்றவர்கள் செலுத்திய பக்திக்கு ஈடானது தியாகராஜரின் பர பக்தியாகும். எந்திரோ மகானுபாவரு. ஒரு சில ஆண்டுகள் கடந்த பின் தன்னுடைய மாணவனான தியாகராஜரின் இசை ஞானத்தின் திறமையை சோதித்து பார்க்க ஸ்ரீ சோண்டி ரமணையா அவருடைய தஞ்சை இல்லத்திற்கு அழைத்திருந்தார். அந்த நேரத்தில் மற்றொரு புகழ்பெற்ற எந்திரோ மகானுபாவரு என்ற பாட்டை இசைத்து அனைவரின் பாராட்டுதலை பெற்றார். தியாகராஜரின் அபாரமான இசை திறமையை அறிந்த ஸ்ரீ சோண்டி ரமணையா இப்படிப்பட்ட ஒரு இசை மேதை தஞ்சை அரசவையில் இடம்பெற வேண்டும் என்று விரும்பி அதை தஞ்சை மன்னனிடம் தெரிவித்தும் விட்டார். நிதி சால சுகமோ. கவிதை, இசை, நாட்டியம், கலை, இலக்கியம் போன்ற இவற்றையெல்லாம் விரும்பி ஆதரித்து வந்தவர் தஞ்சை மராட்டிய மன்னன் சரபோஜி ஆவார். தியாகராஜர் போன்ற ஒரு இசை கலைஞர் தம்முடைய தர்பாரில் கொலுவிருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு நிறைய பொன்னும் பொருளும் கொடுத்து தம்முடைய அரசவைக்கு வருகை தர அழைப்பு விடுத்திருந்தார். பொன், பொருள், பதவி, பட்டம், பரிசு போன்ற உலகாய சுகங்கள் இவற்றில் இச்சை கொள்ளாத தியாகராஜர் அரசரின் அழைப்பை ஏற்க மறுத்து நிதிசால சுகமோ என்ற பாடலின் மூலம் தமது கருத்தை தெரிவித்தார். ராமபக்தியை விட இந்த உலகில் வேறு எந்த ஒரு உயர்ந்த பொருளும் இல்லை என்று தமக்கு வந்த அரசரின் ஆதரவை நிராகரித்து விட்டார். சுருக்கமாக கூற வேண்டுமானால் அவருக்கு நரஸ்துதி செய்து பொருளீட்ட வேண்டும் என்ற விருப்பம் இருந்ததில்லை. இவ்வாறு தானே எளிய வீடு தேடி வந்த லட்சுமியை உதறித் தள்ளிய தியாகராஜரின் மேல் அளவற்ற கோபம் கொண்டார் அவருடைய அண்ணன் ஜுபோசன். தியாகராஜர் அனுதினமும் வீட்டில் பக்தியுடன் தெய்வ ஆராதனை செய்து வந்து ஸ்ரீ ராமலட்சுமணன், சீதாதேவி மற்றும் ஆஞ்சநேயரின் விக்கிரகங்களை எல்லாம் ஒரு துணியில் சுருட்டி எடுத்துக்கொண்டு போய் அதனை காவேரியில் போட்டுவிட்டார். தியாகராஜர் தம்முடைய உஞ்சவிருத்தியை முடித்துக்கொண்டு வீடு திரும்பிய போது பூஜை அறையில் ராம விக்கிரகங்கள் காணாமல் போனதை பார்த்துவிட்டு திடுக்கிட்டு பதறிப்போனார். ரா ராமா இண்டிதாகா. அன்று முழுவதும் உணவு எதுவும் உட்கொள்ளாமல் ராம பிரானை பற்றி எண்ணியே கண்ணீர் சிந்தி வருந்திக் கொண்டிருந்தார். அன்று இரவு தியாகராஜரின் கனவில் தோன்றிய ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி தான் காவேரியில் மூழ்கி கிடக்கும் இடத்தை காட்டினார். மறுநாள் பொழுது புலர்ந்ததும் தியாகராஜர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. நேற்று இரவில் தான் கனவில் கண்ட இடத்திற்கு சென்று காவேரியில் மூழ்கி கிடந்த ராம லட்சுமண சீதாதேவி ஆஞ்சநேயர் சமேத மூல விக்கிரகங்களை தோண்டி எடுத்து தம்முடைய இல்லத்திற்கு மீண்டும் ராமபிரானை எழுந்தருளச் செய்தார். ரா ராமா இண்டிதாகா என்ற தியாகராஜரின் மற்றொரு பாடல் மிகவும் புகழ் பெற்றதாகும். தெரதீயக்ரா. தியாகராஜர் யாத்திரைகள் மேற்கொண்டு பல கஷேத்திரங்களுக்கு சென்று வழிபாடுகளை செய்துள்ளார். ஒரு சமயம் திருப்பதி ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை தரிசிக்க திருமலைக்கு சென்றார். அந்த நேரத்தில் மூல விக்கிரகத்தை தரிசிக்க முடியாமல் திரை போட்டு மூடி வைத்திருந்தார்கள். இந்த திரை எப்போது விலகி தாம் இறைவனின் தரிசனத்தை காண முடியும் என்ற பக்தியின் தவிப்பில் இருந்த தியாகராஜர் தெரதீயக்ரா என்று மனம் உருகி ஒரு கீர்த்தனையை வெங்கடாச்சலபதியின் மேல் பாடினார். என்ன ஆச்சரியம்! வெங்கடேச பெருமானின் கருணை தியாகராஜரின் மேல் பாய்ந்தது. எல்லோரும் வியக்கும் வண்ணம் திரை சீலை விலகி பெருமானின் தரிசனத்தை கண்குளிர கண்டார். சென்னை பட்டினத்திற்கு அருகில் அமைந்துள்ள திருவொற்றியூர் தலத்திற்கு விஜயம் செய்தபோது அத்திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள வடிவுடையம்மன் மீதும் ஒரு பஞ்சரத்ன கீர்த்தனையை பாடி அம்பிகையின் அருளையும் கடைக்கண் பார்வையும் பெற்றார்.
திரோதான சக்தி. நம்முடைய திருக்கோவில்களில் இறைவன் உறையும் கர்ப்பகிரகத்தில் மூல விக்கிரகங்களுக்கு நிவேதனம் சாத்தும் போதும் வேறு சில முக்கியமான காரணங்களுக்காகவும் திரை போட்டு சிறிது நேரம் மூடி வைப்பார்கள். இதில் ஒரு மற்றொரு தத்துவ உண்மையும் அடங்கியிருக்கிறது. இறைவனுக்கும் பக்தனுக்கும் பிரம்மனுக்கும் ஜீவனுக்கும் இடையே இருக்கும் ஞானத்தை மறைப்பது திரைச்சீலையாகும். இதுவே அஞ்ஞானம், அறியாமை, ஆணவ மலம் என்பதை குறிப்பதாகும். சிருஷ்டி, ஸ்திதி, சங்காரம் என்ற பிறப்பு, சிறிது காலம் வாழ்க்கை, பின் இறப்பு என்ற இந்த சம்சார சூழலில் சிக்கிக் கொண்டிருக்கும் ஜீவனை உண்மை ஞானத்தின் தெளிவை அடைய விடாமல் தடுப்பது திரோதானம் என்ற பிரகிருதியின் மறைப்பு சக்தியே அல்லது மாயையின் காரியமாகும். இந்த திரோதான சக்தியே மூல விக்கிரகத்தின் முன் போடப்பட்டுள்ள திரைச்சீலையை குறிக்கும். எனவே ஜீவன்களுக்கு திரோதானம் விலகினால் அடுத்த அடுத்து கிடைப்பது அனுக்கிரகம் என்ற இறைவனின் கருணை மற்றும் எல்லையற்ற தெய்வீக அன்பு ஆகும். பக்தர்களுக்கு சிருஷ்டி, ஸ்திதி, சங்காரம், திரோதானம், அனுக்கிரகம் ஆகிய இந்த பஞ்சகிருத்திய தத்துவத்தின் ரகசியத்தை உணர்த்தவே இறைவனின் பரம பக்தரான தியாகராஜர் தெராதியக்ரா என்ற கீர்த்தனை மூலம் பக்தி ரசத்துடன் பாடியுள்ளார். நன்றி, வணக்கம்.